ஆடி அமாவாசையை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் ஏராளமான பொதுமக்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் ஆனந்த் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். ஆடி அமாவாசையை ஒட்டி தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடற்கரையில் எவ்வளவு பொதுமக்கள் அங்கு கூடியிருக்கிறார்கள்? இந்த ஆடி அமாவாசையின் சிறப்புகள் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு இன்று ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு வருகின்றனர். தற்போது நாம் அந்த காட்சிகளை தான் பார்த்து வருகின்றோம். அமாவாசை தினம் என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நாட்களாக கருதப்படுகிறது. குறிப்பாக தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை தினங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. மேலும் இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் அவர்களின் பரிபூரண ஆசி கிடைக்கும் என்று கருதப்படும் நிலையில் நீர்நிலைகள் உள்ள பகுதிகளான ஆற்றுப்பகுதி மற்றும் கடற்கரை பகுதியில் அமர்ந்து தர்ப்பணம் கொடுத்து தங்கள் முன்னோர்களை வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்துள்ள ஏராளமானோர் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் குவிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் கடலில் புனித நீராடி கடற்கரையில் அமர்ந்து தங்கள் முன்னோர்களுக்கு எள் மற்றும் தர்ப்பபுல் வைத்து பிண்டம் வளர்த்து தர்ப்பணம் கொடுத்து தங்கள் முன்னோர்களை வழிபட்டு வருகின்றனர். அதைத் தொடர்ந்து பின்னர் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. மற்ற கால பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மோனிகா.
ஆனந்த், தகவல்களுக்கு நன்றி.